ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கோயிலுக்கு வந்தோம். நம்ம குலதெய்வ கோயில் கருப்பையன் கோயிலுக்கு வந்தோங்க. வந்து இங்கே பார்த்தா எங்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஆச்சுன்னு என்ன ஆச்சுன்னா சொல்கிறேன் கேளுங்க. பாருங்கள் ஒரே நிமிஷம். நம்மளே மனசு சரியில்லாமல் தான் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலில் வந்து பாருங்கள், இது பார்த்தீங்களா யானை சாணம். நைட்டு கோயிலுக்குள்ளே வந்து யானை சாணம் போட்டு கோயில் தீபத்துக்கு தீப ஏற்றக்கு வச்சுருந்த விளக்கு, திருநீர், சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற கோயில் சுற்றிலும் வேல் அடித்து வச்சுருந்தோம்.
உள்ள கோயிலுக்குள்ள ஏங்கிலாட் போட்டு வச்சிருக்கோம்ல.
அந்த வேல் எல்லாத்தையும் பிடுங்கிருச்சு. இதோடு மட்டும் இல்லைங்க, அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ வாட்ஸ்அப் இல்லையே, அது கேமராவும் ஒர்க் ஆகாது.
இங்கே பாருங்கள் எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸு சாமி கட்ட கட்டி வச்சிருந்த ட்ரெஸ் எல்லாம் பிடுங்கி வீசிருச்சு.
நான் எதில் எடுக்கிறது? ஆ சரி, அருண் கொடுக்க சொல்கிறேன்.
இது வரலும் இங்கே வந்து பொட்டு விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வீசி இங்கே திருநூறு தட்டு திருநூறு தட்டெல்லாம் பெண்டு பண்ணிருச்சுங்க. பார்த்தீங்களா, திருநூறு தட்டெல்லாம் பெண்டு பண்ணிருச்சு. சாமிக்கு இந்த நிலமைனா மக்கள் பொதுமக்களுக்கு என்ன எப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்புறம் செட்டு நம்ம குதிரைக்கு போட்டு வச்சிருந்த போட்டு வச்சுருக்கோம் செட்டு. அந்த செட்டு வந்து பிடிச்சி பெண்டு பண்ணி மேலே இருக்கிற சீட்டெல்லாம் உடச்சிருச்சுங்க. ம மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா இதுக்கு மேலே ஓவராகவே மனசே போச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு. சரி வந்து நம்ம கோயிலை க்ளீன் பண்ணி ஏதாவது விட்டுட்டு போயிடலாம். ரொம்ப கச கசன்னு இருக்குது. ஏன்னா யானை வந்து ஃபுல்லாக எடுத்து இழுத்து போட்டு உடச்சி அது பண்ணி இது பண்ணி கச கச கசன்னு இருக்குது. அதனால் கொஞ்சம் கூட்டி விட்டு இந்த குப்பைகளெல்லாம் வலிச்சு வீசிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பேர் இந்த திரு குங்குமத்தையெல்லாம் போட்டு இழு இழுன்னு இழுத்துருச்சு. இந்த அந்த வேலை எப்படி நேர் பண்ணுறது, எப்படி அப்படி இப்படின்னு எல்லாம் வச்சுருந்தோம். ஏற்கனவே ஒரு ரெண்டு டைம் வந்து பூரா பிடுங்கி வீசி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ திரும்பவும் பிடுங்கிருச்சு. திரும்ப நேரம் ஆக மாட்டேங்குது மாமா, நேரம் ஆக மாட்டேங்குது மாமா.
அது ஆகாது.
ம் கேட்டால் யானையை வந்து சாமிம்பாங்க. ஏமாம்மா, யானையை வந்து சாமிம்பாங்க, விநாயகம்பாங்க. ஆனால் அதே வந்து மனுஷனை அடித்து கொல்லுது. அப்புறம் என்ன சாமி? காப்பாற்றுறது தான் சாமி, கொல்றது சாமி இல்லை.
பாருங்க, நீ வலிக்கணும், வலிசு வெளியே வீசணும். மாமா இது வலிசு வீசிடலாமா? இப்படியே இருந்துச்சாதான்? ஆ யானை ரத்தி பாருங்க, எடுத்து வீசியாச்சு. இன்னும் கூட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டி தள்ளிடலாம் வெளியே. இப்போ கருப்புராயா உனக்கே எந்த நிலமையா? ஓரளவுக்கு கூட்டி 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 க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநூறு நேர் பண்ணணுங்க. இது வந்து நேர் பண்ணணும். இந்த புடி மாமா, செல்லு இது புடி. இந்த வேலைக்கெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, எல்லாம் தூக்கி வீசிடுச்சு. தான் நம்ம சாமி பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் குலதெய்வம் கருப்பராயன். இந்த சிலை வந்து நாங்கள் இப்போ புதுசாக வச்சோம், புதுசாக வச்ச சிலைங்க இது. இது வந்து ஆதி காலத்துலேருந்து பூர்வீகமாக இருந்த சிலை. முதல்ல எங்கள் முப்பாட்டங்காலத்தில் வச்ச சிலைங்க இது. இந்த சிலை தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.